Hello ACube Studio மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாளை எந்த நாள் அப்படின்னு பார்த்தா, நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம ராமர் கோயில் ayodhyaல நாளைக்கு திறப்பு விழா அப்படின்னு சொல்லலாம், இல்லை பிரதிஷ்டை பண்ணுறாங்க, எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஆல் இண்டியா வைட் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட நடக்க இருக்கு. ஸோ ayodhyaல ராமர் கோயில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரொம்ப கோலாகலமாக ஒரு ஃபங்க்ஷனோட அந்த கோயிலை வந்து நாளைக்கு திறக்க போகிறாங்க. அந்த சிலையை அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து அந்த சிலையை பற்றின ஒரு சிறப்பு அம்சங்கள், அந்த சிலையில் என்னென்ன இருக்குது, அதை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் கிடைச்சிது அந்த சிலையை பற்றி. ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ayodhyaல இப்போ வைக்க போகிற அந்த சிலை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பாலராமர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம குருவாயூரில் வந்து கிருஷ்ணரை வந்து குட்டி கிருஷ்ணர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, குழந்தைய குழந்தையா பாவிச்சு அந்த சிலையை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரியே ராமர் வந்து அங்கே பிறந்த இடமா அயோத்தி இருக்கிறதுனால அங்கே வந்து பாலராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சிலை பார்த்தீங்கன்னா பேசிக்கலி எவ்வளோ ஹைட் இருக்குது, ஒரு நாலேகால் அடி தான் இருக்குது. அதுக்கு வந்து கீழே வந்து ஒரு பீடம் கொடுத்துருக்காங்க. அந்த பீடத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகங்களோட சிலையும் செஞ்சிருக்காங்க. நவகிரகங்கள் என்னென்னு ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, சூரியன், சந்திரன். ஸோ ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இந்த நவகிரகங்களும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படின்றது வந்து ஹிந்து மதத்தோட ஒரு பெரிய நம்பிக்கை. ஸோ அதனால ராமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு king, he is a Raja, right? அப்போ வந்து அவரோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சுகதுக்கங்களை அவர் பார்த்துருக்காரு. அதுவுமே அவரோட ஊழ்வினையோட ஒரு அந்த நவகிரகங்களோட ஒரு எஃபெக்ட்னால தான் வந்தது அப்படின்றதுனால அந்த நவகிரகங்களையும் அந்த சிலையோட கீழே பீடத்துல அதை வந்து நிறுவியிருக்காங்க. இப்போ அந்த சிலையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ச்ல வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஹனுமர் ஒரு பக்கம் இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து கருடன் இருக்காரு. ஸோ ரைட்ல வந்து ஹனுமன் வச்சிருக்காங்க, லெஃப்ட்ல வந்து கருடன் வச்சிருக்காங்க. ஹனுமன் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ராமரோட ஒரு பெரிய பக்தர் அப்படின்னு வச்சுக்கலாம், பெரிய சீடர். அதனால வந்து ராமர் அப்படின்னு நம்ம நினைச்சாலே கூடவே ஹனுமர் இல்லாம ராமர் கிடையவே கிடையாது. ஸோ அதனால அவர் கூடவே அங்க வந்து ஹனுமனை வச்சிருக்காங்க. ரைட்ல பாத்தீங்கன்னா ஹனுமர் இருக்காரு, லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா கருடன் இருக்காரு. வைணவத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, கருடன் இல்லாம எதுவுமே நடக்காது. ஒரு நல்ல விஷயம், ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணா கூட கருடன் வந்து மூணு ரவுண்ட் அடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஒரு சைடு வந்து கருடனை வச்சிருக்காங்க. இவர் வந்து பாலராமர் அப்படின்றதுனால அந்த சிலையில பாத்தீங்கன்னா லக்ஷ்மணரும் சீதையும் இல்லை. அந்த ஆர்ச்ல ஹனுமனுக்கும் கருடனுக்கும் மேல சைட்ஸ்ல பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட பத்து அவதாரத்தை அழகா கார்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த தசாவதாரங்களை பத்தி நம்ம சுருக்கமா பார்க்கலாம். இதுல முதல் அவதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம். மச்ச அவதாரம் எதுக்கு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, வைணவர்களோட நம்பிக்கைப்படி இந்த மனித குலத்தோட முதல் மனிதன் யாரு அப்படின்னு பார்த்தா அவரோட பேரு மனு. அந்த மனுன்றவரை வந்து ஒரு பெரிய புயல்ல இருந்தும் வெள்ளத்துல இருந்தும் காப்பாத்துறதுக்காக மச்ச அவதாரத்தை எடுத்தாரு. மச்சம் அப்படின்னா மீன்ஸ் மீன், ஃபிஷ், ஓகேங்களா? நம்ம கூட நிறைய சிலையில பார்த்திருப்போம். பாதி உடம்பு வந்து மனிதனாகவும் பாதி உடம்பு வந்து மீனாவும் இருக்கும். அந்த அவதாரம் பேரு தான் பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம். அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம்னா ஆமை, ஆமையோட வடிவத்தை எடுக்கிறது தான் கூர்ம அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடல்ல கடைஞ்சாங்க. எதுக்காக கடைஞ்சாங்க? அமிர்தம் வர்றதுக்காக கடைஞ்சாங்க. அப்ப எதை வந்து மத்தா யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மந்திரமலையை மத்தா யூஸ் பண்ணாங்க. வாசுகின்ற பாம்பை வந்து கயிறா யூஸ் பண்ணி கடைஞ்சாங்க. இப்படி கடையும் போது பாத்தீங்கன்னா பாற்கடல்ல அடியில வந்து இந்த மத்து வந்து மண்ணுல புதஞ்சிராம இருக்கிறதுக்கு இந்த ஆமையோட இந்த ஷெல் அந்த இருக்கும் இல்லையா, ஓடு இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு சப்போர்ட்டா வச்சு அந்த கடலை கடையறதுக்காக அப்படி எடுக்கப்பட்ட அவதாரம் தான் கூர்ம அவதாரம். அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா வராக அவதாரம். வராக அவதாரம்னா என்ன? பன்றி அவதாரத்தை தான் வராக அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னால இருக்க கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து இப்ப காஸ்மிக் ஓஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிரபஞ்ச கடல்ல வந்து பூமாதேவியை கொண்டு போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சிடுறாராம். சோ அந்த பூமாதேவியை கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னுடைய கூர்மையான கொம்புகள்ல வந்து பூமியை தூக்கிட்டு வர மாதிரி நம்ம பார்த்திருப்போம் நிறைய பிக்சர்ஸ். ஸோ அந்த அந்த அவதாரம் தான் பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம். பூமாதேவியை வந்து காப்பாத்துறாரு. அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். இது எல்லாருக்கும் பெரும்பாலும் நம்மளுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். ஹிரண்யகசிபு அப்படின்ற ஒரு அசுர மன்னன் இருந்தான். அவன் வந்து பெரும் தவம் புரிஞ்சு சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் வாங்கிடுறாரு. என்ன வரம்னு பாத்தீங்கன்னா, என்னை யாராலையுமே கொல்ல முடியாது, அதாவது நான் மனிதர்கள் கையாலையும் சாகக்கூடாது, விலங்குகள் கையாலையும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது, இரவுலையும் சாகக்கூடாது, உள்ளேயும் சாகக்கூடாது, வெளியவும் சாகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. இப்ப அவரோட அந்த மாதிரி வரம் வாங்கின பின்னாடி அவரோட அட்டூழியமும் அராஜகமும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. அவரை அழிக்கிறதுக்காக தான் நரசிம்ம அவதாரம் எடுக்கிறாரு. நம்மளுக்கே தெரியும், மேல பார்ட்டு பாத்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கும், கீழே பார்ட்டு வந்து மனுஷன் மாதிரி இருக்கும். எந்த இடத்துல வச்சு கொல்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசப்படியில வச்சு அந்த ஹிரண்ய கசிபு அப்படின்ற அரக்கனை கொல்லுவாரு.
ஆஹ் அது அவர் கொல்ற டைம் பாத்தீங்கன்னா அந்தி சாயும் வேலை, அந்தி டைம்ல கொல்வாரு. ஸோ அது பகலாவும் இருக்காது, இரவாவும் இருக்காது, சாயங்காலமா இருக்கும். இதுதான் இந்த நரசிம்ம அவதாரத்தை பத்தின ஒரு கதை. அடுத்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம். இந்த அவதாரத்தை பாத்தீங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தியை வந்து அவரோட ஆணவம் அகந்தையை அழிக்கிறதுக்காக, பேசிக்கலி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலகையான மனசுடைய ஒரு ராஜா அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் ஆனா வந்து அவர் அசுர குலத்துல இருந்து பிறந்து வந்தவர். அவர் யார் எதை கேட்டாலும் ரொம்ப கைண்டா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சுபாவம் உள்ளவர். ஆனா அவருக்கு என்னன்னா ஒரு அகந்தை, நம்ம யார் யாருக்கு எதை கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால வந்து இவரு ஒரு ஒரு ஷார்ட்டா குள்ளமா ஒரு பிராமணரா வந்து அவர்கிட்ட வந்து பிச்சை கேட்பாரு. என்ன கேட்பாரு? மூணு அடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. மூணு அடி நிலம். அவர் வந்து சரி இவ்வளோ குள்ளமா இருக்கிறவங்களுக்கு போய் எவ்வளவு நிலம் தேவைப்பட போது, எடுத்துக்கோவோம், காலடியிலே நீயே அளந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவர் சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா அந்த வாமனர் பாத்தீங்கன்னா பெரிய விஸ்வரூபம் எடுத்து பூமியை ஒரு க ஒரு ஸ்டெப்லயும் வானத்தை ஒரு ஸ்டெப்லயும் அளந்துருவார். நான் மூணாவது அடியை எங்க வைக்கட்டும் அப்படின்னு கேட்கும் போது பாத்தீங்கன்னா மகாபலி என் தலையில வைங்க அப்படின்னு சொல்லி அவரோட தலையே கொடுத்துருவாரு. ஸோ அப்படியே அழுத்தி அவரை வந்து இது பண்ணிடுவாங்க, அழிச்சிருவாரு. ஆஹ் அப்படி பாத்தீங்கன்னா இது வந்து பேசிக்கலி அவர் அழிக்கிறதுல அவரோட அகந்தையை அழிக்கிறதுக்காக எடுத்த அவதாரம். அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம். அவரோட கையில பாத்தீங்கன்னா அவர் வந்து பேசிக்கலி ஒரு வாரியர். அவரோட கையில ஒரு கோடாலி இருக்கும். இவரு இந்த அவதாரத்தை எதுக்கு எடுத்தாரு அப்படின்னு சொன்னா ஆஹ் கெட்ட மனுஷங்களையும் ஈவில் தாட்ஸ் உள்ளவங்களையும் அழிக்கிறதுக்காக இந்த அவதாரத்தை எடுத்திருப்பாரு. அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம். கடவுளே வந்து மனுஷனா வந்தாலும் மனுஷனுக்கு உரிய எந்த ஒரு கஷ்டத்தையும் வந்து அனுபவிக்காம எஸ்கேப் ஆக முடியாது. அவரும் நம்ம இப்ப என்னென்ன கஷ்டங்கள்லாம் படுறோமோ அதை எல்லாத்தையும் பார்த்து அனுபவிச்சு அந்த அவதாரத்துல வந்து மனுஷனுக்கு உணர்த்தி இருப்பார். So nobody can escape from pain, but எப்படி அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல படிப்பினையை அதுல நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான அவதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆஹ் அதுல வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு பெருசாகி வளர்ந்து மகாபாரதம் முடிகிற வரைக்கும் கிருஷ்ணரோட ரோல் இருக்கும். அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ணி நம்மளுக்கெல்லாம் அந்த கீதை அப்படின்ற ஒரு நல்ல நூலை கொடுத்திருப்பார். அடுத்ததா பாத்தீங்கன்னா புத்த அவதாரம். ஆஹ் இந்த அவதாரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அமைதி, சாந்தம் அப்படின்ற ஒரு நல்ல பிலாசபியை வந்து சொல்லியிருப்பாங்க. மேலும் இந்த அவதாரத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, தன்னைத்தானே உணர்ந்தால் மட்டும்தான் நீ வந்து ஆஹ் உன்னை நீ சிறப்பிச்சுக்க முடியும், இல்ல மேம்படுத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட்டை வந்து நம்மளுக்கு இந்த அவதாரத்துல சொல்லி கொடுத்திருப்பாங்க.
அடுத்த அவதாரம் பாத்தீங்கன்னா கல்கி அவதாரம். அது இன்னும் எடுக்கல. இனிமே இந்த இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க யுகம் என்ன சொல்றாங்க, கலியுகம். இந்த யுகத்தோட முடிவுல வந்து க விஷ்ணு வந்து கல்கி அவதாரம் எடுத்து வந்து இந்த உலகத்துல மறுபடியும் நீதியும் நேர்மையும் நிலைநாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப ஆர்ட்ஸ்ல இந்த பத்து அவதாரங்கள் இருக்கு இல்லையா, இந்த பத்து அவதாரங்களுக்கு மேல ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ருத்ரன் ருத்ரனோட சிலை இருக்கு. ருத்ரன் மீன்ஸ் லார்ட் சிவா. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரம்மாவோட சிலை இருக்கு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா பிரணவமும் ஸ்வஸ்திகமும் செதுக்கப்பட்டிருக்கு. பிரணவம் அப்படின்னா என்னன்னா ஓம் அப்படின்ற மந்திரம் தான் பிரணவம் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் அப்படின்றது தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தோடைய ஒரு ஒலியாவும் ஒரு நாடி துடிப்பாவும் சொல்ல சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு ஸ்கல்ப்சரை வந்து அந்த இடத்துல செதுக்கி இருக்காங்க. ஸோ ஓம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு காஸ்மிக் சவுண்ட், அதை வந்து நம்ம அந்த ஆர்ட்ஸ்ல செதுக்கி இருக்காங்க. இந்த ஸ்வஸ்திகம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சிம்பிள் இப்படி போட்டிருப்போம் இல்லையா, அதுதான் நிறைய வந்து அது வந்து பீஸ் அண்ட் ஃபார்ச்சூனை குறிக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா தாமரையும் கதையும் இருக்கு. தாமரை அப்படின்றது ஒரு ஆஸ்பிஷியஸான ஃபிளவர். அதுவும் இல்லாம வைணவத்துல அதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்டான ரோல் இருக்கு. லக்ஷ்மி பாத்தீங்கன்னா தாமரையில தான் அமர்ந்திருப்பாங்க இல்லையா, சோ அதனால வந்து ஒரு பக்கம் தாமரைய நம்மள நம்மளோட ஆர்ச்ல செதுக்கி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கதை இருக்கு. கதைன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹனுமர் கையில பாத்திருப்போம் இல்லையா, அந்த ஒரு வெப்பன் பேரு தான் கதை. அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை குறிக்குது. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா சங்கு ஒரு பக்கமாவும் சக்கரம் ஒரு பக்கமாவும் வச்சிருக்காங்க. வைஷ்ணவத்துல வந்து சங்கு சக்கரம் இல்லாம எதுவுமே இல்லை இல்லையா. தீவிர வைஷ்ணவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட தோள்கள்ல வந்து ஒரு பக்கம் சங்கையும் ஒரு பக்கம் சக்கரத்தையும் பொறிச்சிப்பாங்க அவங்க. வைஷ்ணவத்தை பொறுத்த வரைக்கும் சங்கும் சக்கரமும் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், அதனால அதை அங்க வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல கடைசியா டாப்ல பாத்தீங்கன்னா நம்ம வாசுதேவனை வந்து அவரோட சிலையை வந்து அங்க பொறிச்சிருக்காங்க. வாசுதேவன் என்றவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட தந்தை இல்லையா, சோ அதை வந்து அங்க டெபிக் பண்ற மாதிரி அந்த இடத்துல அதை வச்சிருக்காங்க. சோ இவ்வளவு அழகான ஒரு சிலையை வந்து நிறுவி இருக்காங்க. இந்த சிலையை செஞ்சவர் பாத்தீங்கன்னா கர்நாடகால இருந்து சேர்ந்த ஒரு சிற்பி தான் இந்த சிலையை வடிவமைச்சு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த சிலையை பார்க்கும்போது ரொம்ப அழகாவும், ஆனா எனக்கு என்னமோ இதை வந்து பாக்குறச்ச ஏற்கனவே ஏதோ பார்த்த ஃபீலிங் வந்தது. அது எங்க பார்த்திருக்கேன் அப்படின்னு அப்புறமா யோசிக்கும் போது தான் பார்த்தேன், குருவாயூர்ல வந்து குட்டி கிருஷ்ணரை பாக்குற மாதிரியே இருக்கு. ஸோ எல்லாருமே விஷ்ணு தானே, கடவுள் தானே, அதனால வந்து அந்த ரிசம்பிளன்ஸ் இருக்கதான் செய்யுது. இவ்வளோ அழகான ஒரு சிலையை பத்தி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ விஷயங்களை இன்கார்பரேட் பண்ணி இந்த சிலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினை நினைக்கும் போது என்னோட மனசுல என்னென்ன விஷயங்கள் தோணுச்சு இதெல்லாமே ஒரு ஒரு வீடியோவா உங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம். ஏதாவது புதுசா இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மத்தவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எப்படி தெரியப்படுத்தலாம்? லைக் பண்றது மூலியமாவும் ஷேர் பண்றது மூலியமாவும் தெரியப்படுத்தலாம். ACube Studio சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Asha.